ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் அவசர செய்தியை உன்னிடத்தில் எடுத்து வந்திருக்கிறேன். அவசரமாக உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நானும் எத்தனையோ வேளையை விட்டுத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ என்னை அவமதிக்கும்படி இதை பாதியில் கேட்டுவிட்டு தள்ளிவிட்டு சென்று விட்டால் வந்ததின் அர்த்தம் புரியாமல் நாளை நடப்பது உனக்காகவே நடப்பது போல முடிந்துவிடும் என் அன்பு பிள்ளையே. உன் அன்னை நடந்ததை உனக்கு சொல்ல வரவில்லை. இப்போது நடந்து கொண்டிருப்பதையும் உன்னிடம் சொல்ல வரவில்லை. நாளை நடக்கப் போவதை பற்றி உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். என்னுடைய வாக்கு எத்தனை பலிக்கும் வாக்கு, உண்மையான வாக்கு என்று என் பிள்ளைகளாக இருக்கும் என் பிள்ளைகளுக்கு தெரியும். நம்பிக்கையோடு கேட்டால் எதுவும் நம்பிக்கையோடு நடக்கும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு என் வாக்கு பலிக்கும். அன்பு பிள்ளையே, நாளை நடக்கும் காரியத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் விபரீதங்களாக முடிந்துவிடும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் இந்த ஆதி பராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். கண்மணியே, நடந்து முடிந்ததை பற்றி நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்காதே. தீமை செய்தவன் கூட அதை மறந்திருப்பான். நீ அதை சொல்லி சொல்லி தீமைகளை தினம்தோறும் உன் வீட்டிற்குள் அழைத்துக் கொண்டிருக்கிறாய். தீமை காரியம் என்று தெரிந்தும் அதை ஏன் நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய்? உன் எண்ணத்தில் அது இருக்கும் வரை உன்னை வாழ விடாது என்று பலமுறை நான் கூறியும் என் வாக்கை நீ கேட்பதாக இல்லை. அதனால் தான் இப்போது கூட நாளை கூட உனக்கு இது போல காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு தீமை செய்தவன் கூட அதை மறந்து அவன் போக்கில் நடந்து கொண்டிருக்கிறான். ஆனால் நீ அதை நினைத்து நினைத்து இன்னும் அதை பழிக்க வைத்துக் கொண்டே இருக்கிறாய் என் அன்பு பிள்ளையே. உன் எண்ணத்தில் தான் இப்போது தீமைகள் கலந்திருக்கிறது என் அன்பு பிள்ளையே. எண்ணத்தை தூய்மையாக்க வேண்டும். உன் எண்ணத்தில் இருக்கும் பழைய நினைவுகளை அழித்து விடு என் அன்பு பிள்ளையே. கசப்பான எண்ணங்களை சுமந்து கொண்டே இருந்தால் வரும் நல்ல காரியங்கள் எப்படி உனக்கு நல்லதாக நடக்கும்? கசப்பான எண்ணங்கள் உனக்குள் ஊறி கிடக்கிறதே, அதை நினைத்து நினைத்து அதை சொல்லி சொல்லி மாளாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாயே. நடக்கும் நல்ல காரியங்கள் எப்படி தடையில்லாமல் உன் வீட்டிற்குள் வந்து உன்னை இன்பமாக்கும் சொல்.
இதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்தேன். தீமை காரியங்களை சொல்லி சொல்லி அதற்கு பலத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கிறாய். அதன் பலம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதன் வீரியத்தை குறைக்கத்தான் நான் இப்போது வந்தேன் என் அன்பு பிள்ளையே. மறந்துவிடு. எதுவும் சரியில்லை என்று உன் மனதில் பட்டால் திரும்ப அதை பற்றி மனதில் நினைக்காதே நீ. உனக்கு நடந்த கசப்பான எண்ணங்களை இப்போது இந்த நிமிடத்தில் இருந்து நினைக்க மாட்டேன் தாயே என்று எனக்கு நீ வாக்கு கொடுப்பாயா மாட்டாயா? யாரை பார்த்தாலும் யாரிடத்தில் பேசினாலும் அதை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறாய் நீ. அவன் அதை செய்தான், இவன் இதை செய்தான் என்று வார்த்தைகளை மறவாமல் வைத்துக் கொண்டு அந்த வார்த்தையை உன் வாயிலிருந்து சொல்லி உன் வீட்டிற்குள் ஒலிக்கச் செய்து கொண்டிருக்கிறாய். அதுதான் உன்னை இப்போது வீழ்த்த காத்திருக்கிறது. நாளை என்ன நடக்கப் போகிறது என்று கூறுகிறேன் கேள். உன் வீட்டில் இருக்கும் ஒரு பொருள் தானாக எரியப் போகிறது தங்கமே. அந்த பொருள் நீ கண்மறைந்திருக்கும் போது உன்னையும் அது தீக்கு இரையாக செய்ய வேண்டும் என்று நோக்கி அது உன் வீட்டிற்குள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது நாளைய நாளை. அந்த நாளைய நாளை நான் அதன் எண்ணத்தில் இருந்து அழிக்க வேண்டும். அந்த காரியத்தை அதோடு நிறுத்தி உனக்கு வராமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். உன் வீட்டில் தானாக எரியும், அது மட்டுமே நடக்கும். அந்த தீ உன்னை எரிக்க காத்திருந்ததே, அந்த செயலை நான் மாற்றி விடுவேன். நாளை ஒரு பொருள் தானாக எரிவதை உன் கண்களும் காணும். இப்போது வேண்டுமானால் நம்பிக்கை இல்லாமல் நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நாளை அந்த பொருள் எரியும் போது நான் சொன்ன வாக்கு உன் மனதில் வருமே, அப்போது என்னை தேடி வருவாய், நன்றி தாயே என்று சொல்ல. என் பிள்ளைக்காக நான் இப்போது மட்டுமல்ல எப்போதும் காத்திருப்பேன். இன்றும் உன்னை காக்க வந்த உன் தாயை வெறும் கையில் அனுப்பிவிடாமல் உன் விருப்பத்தோடு உன் நம்பிக்கையை எனக்கு காணிக்கையாக கொடு. ஓம் சக்தி. நன்றி.